அனைவருக்கும் வணக்கம். கிரகங்கள் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வது குறிப்பிட்ட கால இடைவெளியில் நடக்கும். இதில் ஆச்சரியப்படும்படியாக சூரியன் சஞ்சாரிக்கும் ராசிக்கு முன்பு அல்லது அடுத்த ராசியில் நவ கிரகங்களின் இளமையான கிரகமாக புதன் பகவான் சஞ்சாரிப்பார். எனவே இரண்டு அல்லது மூன்று வாரங்களுக்கு ஒரு முறை சூரியன் மற்றும் புதன் சேர்க்கை ஒரு ராசியில் ஏற்படும். இது ஒரு சில ராசிகளுக்கு புத ஆதித்ய ராஜயோகத்தையும் உண்டாக்கும். வருகின்ற ஜூன் பதினான்காம் தேதி புத ஆதித்ய யோகமானது உருவாகுகின்றது. இந்த புத ஆதித்ய யோகத்தினால் மேஷராசிக்காரர்களுக்கு இதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்களானது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான தகவலை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். எனவே மேஷம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு புதன் சூரியன் சேர்க்கை மிகவும் சாதகமானதாக இருக்கும். புத ஆதித்ய ராஜயோகம் உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் வீட்டில் தனஸ்தானத்தில் உருவாகி இருப்பதால் வருமானம், வரவு, குடும்ப பொருளாதாரம், வீடு போன்ற விஷயங்களில் அனுகூலங்கள் ஏற்படும். மேஷ ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு சில நாட்களில் பெரிய பதவிகளையும் பெறலாம். பொதுவாகவே ஜோதிடத்தில் சூரியனும் புதனும் சேர்க்கையை புத ஆதித்ய யோகம் என்று குறிப்பிடுகிறார்கள். பெரும்பாலும் ஒரு மாதம் ஒரு சில நாட்களாவது சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சரிப்பார்கள். ஜோதிடத்தில் புத ஆதித்ய யோகம் பற்றி நாம் அடிக்கடி கேள்விப்பட்டு இருப்போம். புத ஆதித்ய யோகம் என்பது சூரியன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கிரகங்களும் ஒரே ராசியில் சேர்ந்து சஞ்சரிப்பதை தான் குறிக்கின்றது. சூரியனின் மற்றொரு பெயர் ஆதித்யன் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே ஜோதிடர் ரீதியாக புதன் சேர்க்கையை புத ஆதித்ய யோகம் என்று குறிப்பிடுகிறார்கள். பெரும்பாலும் ஒரு சில மாதம் ஒரு நாட்களாவது சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சரிப்பார்கள். எனவே எல்லா மாதங்களிலும் புத ஆதித்ய யோகம் ஏற்படும். புத ஆதித்ய யோகம் எல்லா ராசிகளிலுமே ஏற்படும். ஆனால் அது புத ஆதித்ய ராஜயோகமாக இருக்க வேண்டும், நற்பலன்கள் கொடுக்க வேண்டும், மிகப்பெரிய வளர்ச்சியும் வாய்ப்புகளையும் உங்கள் கைகளுக்கு வழங்க வேண்டும் என்றால் சூரியன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கிரகங்களின் நட்பு வீடுகளில் சூரியன் புதனும் சேர்ந்து அமர்ந்திருந்தால் அது ராஜயோகமாக மாறும். எனவே சூரியன் மற்றும் புதன் சேர்ந்திருந்தாலே அது புத அதிர்ஷ்ட யோகமாக, நற்பலன்களை மட்டும் கொடுக்கும் யோகமாக மட்டுமே இருக்காது. சூரியன் மற்றும் புதனின் கூட்டணி ஒரு சில நேரத்தில் எதிர்மறையான பலன்களை கொடுக்கலாம் அல்லது யோகங்களை வழங்காமலும் இருக்கலாம். மேலும் இந்த ஜூன் மாதம் முதல் நாளே இரண்டு முக்கியமான கிரகங்கள் இடம் மாறின. முதல் நாளே மேஷ ராசியில் ஆட்சி பெற்று அமரும் செவ்வாய், ரிஷபம் ராசியில் புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை ஆகியவையும் நடக்கின்றது.
புதன் பெயர்ச்சியானது ஜூன் மாதம் புதன் பகவான் மூன்று முறை பெயர்ச்சியாகிறார். ஜூன் ஒன்று முதல் பதினான்கு வரை ரிஷபராசியிலும், ஜூன் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்பது வரை மிதுன ராசியில் ஆட்சி பெற்றும், ஜூன் முப்பதிலிருந்து கடக ராசியிலும் சஞ்சரிக்கின்றார். சுக்கிர பெயர்ச்சியானது ஜூன் பனிரெண்டு வரை ஆட்சி பெற்று ரிஷபராசியில் சஞ்சாரிக்கும் சுக்கிரன் ஜூன் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்கு செல்கிறார். மேலும் ஜூன் மூன்றாம் தேதி குரு பகவான் அஸ்தங்கத்திலிருந்து விடுபடுகிறார். ஜூன் பதினைந்து முதல் சூரியன் மிதுன ராசியில் புதன் வீட்டில் புதன் மற்றும் சுக்கிரனுடன் இணைகிறார். ஜூன் ஒன்று முதல் மாதம் முழுவதுமே மேஷ ராசியில் ஆட்சி பெற்று செவ்வாய் பகவான் சஞ்சாரிக்கின்றார். ராகு கேது பெயர்ச்சியில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ராகு பகவான் விரயஸ்தானத்தில் செலவுகளை அதிகரிக்க செய்யலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த புத ஆதித்ய யோகமானது மாதத்தின் ஒரு சில கிரகங்களின் சஞ்சாரம் சாதகமாகவும் சில கிரகங்கள் பாதிப்புகளையும் ஏற்படுத்தலாம். அதாவது வருமானம் திருப்தியாக இருக்கும், புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும், தொழில் வளர்ச்சியும் அடையும், முன்னேற்ற பாதைகள் தேடி வரும். பேச்சில் கவனம் தேவை. கடன் வாங்குவது கொடுப்பது போன்றவற்றில் கவனம் தேவை. மாதத்தின் பிற்பகுதியில் செலவுகள் அதிகரிக்கலாம். மேலும் இரண்டாம் வாரம் உங்களுக்கு சற்று நிம்மதியை கொடுக்கும். இந்த நேரத்தில் உங்கள் நலம் விரும்பிகள் உங்களிடம் முற்றிலும் கருணை காட்டுவார்கள். வீட்டிலும் வெளியிலும் உள்ளவர்களின் ஒத்துழைப்பையும் ஆதரவையும் பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். இந்த நேரத்தில் உங்கள் வேலையில் மாற்றங்களை கொண்டு வரலாம். விசேஷம் என்னவென்றால் நீங்கள் செய்கின்ற எந்த ஒரு புதிய பரிசோதனைகளும் வெற்றியடையும். வியாபாரத்தில் லாபமும் நிதி நிலைமையும் வலுவாக இருக்கும். தொழில், வேலை, வியாபாரம் என்று வருமானம் ஈட்டுவது சார்ந்த எந்த விதமான பாதிப்புகளையும் ஏற்படுத்தாது. மேலும் செவ்வாய் ஆட்சியாக அமர்வது சாதகமாக இருந்தாலும் திடீர் கோபம், அதீதமான எதிர்பார்ப்புகள், அலைச்சல், பெரிய தடைகள் போன்றவையும் ஏற்படுத்தலாம். உங்களை நிரூபிப்பது சவாலாக இருக்கலாம். விமர்சனங்களை புறக்கணித்துவிட்டு உங்கள் இலக்கில் கவனம் செலுத்த வேண்டும். ஜூன் மாதத்தில் உங்கள் உறவினர்களுடன், குறிப்பாக சகோதர சகோதரிகளுடன் ஒரு சில பிரச்சனைகளால் சில தகராறுகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறது. பேச்சில் கவனமும் கண்ணியமும் தேவை. மாதத்தின் நடுப்பகுதியில் உங்கள் ஆற்றல், பணம் மற்றும் நேரத்தை நீங்கள் நிர்வகிக்க வேண்டும். எல்லாவற்றிலும் அதிக முயற்சி தேவைப்படலாம். இந்த காலகட்டத்தில் வருமானத்துடன் ஒப்பிடும் பொழுது அதிக செலவுகள் இருக்கலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்கள் செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் உங்கள் உடல் நலம் மற்றும் உறவுகளில் அதிக கவனம் செலுத்துங்கள். இந்த காலகட்டத்தில் பருவகால நோய்கள் ஏற்படலாம்.
காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். உறவினர்களால் மகிழ்ச்சியும் ஆதாயமும் ஏற்படுவதுடன் செலவுகளும் ஏற்படும். பணவரவுக்கு குறைவு இருக்காது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆடம்பர வசதிகள் பெருக்கும். மனதில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கும். புதிய ஆடை வாங்க நினைத்திருந்த எண்ணம் இப்பொழுது நிறைவேறப் போகிறது. ஒரு சிலர் வீட்டில் ஒரு சில பணிகளை மேற்கொள்ள வேண்டி வரும். அதன் காரணமாக செலவுகள் அதிகரிக்கலாம். கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பும் ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசாங்க காரியங்கள் முடிவதில் இழுபறியான நிலையை காணப்படலாம். மேலும் அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கலாம். உங்கள் வேலைகளில் அதிக கவனம் தேவை. ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படலாம். அதிகாரிகளின் ஆதரவை எதிர்பார்க்க முடியாது. மேலும் மாத பிற்பகுதியில் அரசு பணியில் இருப்பவர்கள் தங்கள் பணிகளில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரம் சுமாராக தான் இருக்கும். சக போட்டியாளர்களால் மறைமுக பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனால் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. பற்று வரவில் மிகுந்த கவனம் தேவை. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தருகின்றதாக இருக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். அடுத்ததாக அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். ஆரோக்கியம் மேம்படும். வழக்கு விவகாரங்கள் வெற்றியாகும். ராசிக்குள் சஞ்சரிக்கும் சுக்கிரனால் பொன் பொருள் சேரும், வரவு அதிகரிக்கும். நீண்ட நாளாக பேசி பார்த்து விலக்கி வராத இடம் இந்த மாதம் வந்து சேரும். பத்திரம் கையெழுத்தாகும். பிற்பகுதியில் உங்கள் ராசிக்குள் சஞ்சரிக்கும் செவ்வாய் சனியின் பார்வைக்கு ஆளாவதால் செயல்கள் இழுபறியாகலாம். முயற்சி தள்ளி போகும் என்றாலும் விடாமுயற்சியால் வெற்றியடைவீர்கள். திருமண வயதில் இருக்கின்ற பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் ஏற்படும். வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் வந்து சேரும். மாணவர்களுக்கு மேற்கல்விக்கான எண்ணங்களும் நிறைவேறும். அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சுக்கிரன் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகிறார். பொன்னும் பொருளும் சேரும், வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் நெருக்கடி மறையும். இரண்டில் சஞ்சரிக்கும் குருவால் செல்வாக்கு உயர்வதுடன் உடல் பாதிப்புகளும் விலகும். பணியில் உங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் தீரும். தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் தொடங்கும் முயற்சிகள் நிறைவேறும். பெண்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் பெறுவீர்கள். வேலை தேடுவோரின் முயற்சி வெற்றியாகும். ஒரு சிலர் வெளிநாட்டிற்கு செல்வீர்கள். லாப சனியால் மூடி கிடந்த தொழில் மீண்டும் இயங்கும். உழைப்பவர்களின் விருப்பங்களும் பூர்த்தியாகும். அடுத்ததாக பாதம் ஒன்று கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நினைத்த காரியங்களில் வெற்றி அடைவீர்கள். இதுவரை இருந்த நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். பணவரவும் அதிகரிக்கும். பொருளாதாரம் உயரும்.
அரசு தேர்வு எழுதியவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். பணியில் சந்தித்த பிரச்சனைகளும் விலகும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். லாபசானையால் தொழில் விருத்தியாகும். வருமானம் அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளும் வெற்றியாகும். குடும்பத்தில் இணக்கமான சூழ்நிலை உருவாகலாம். ஒரு சிலருக்கு பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். தொழிலில் இருந்து வந்த நெருக்கடி தடைகள் விலகும். விலை பொருளுக்கு நல்ல விலை கிடைக்கும். பெண்களுக்கு இந்த காலம் யோகமான காலம். ஒரு சிலருக்கு திருமணம் கைகூடி வரும். மாணவர்களுக்கு மேற்படிப்புக்கான முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். மேலும் பரிகாரமாக முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ அர்ப்பணித்து அர்ச்சனை செய்து வணங்கி வழிபட எல்லா கஷ்டங்களும் நீங்கி மன அமைதி உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன் மற்றும் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் இருபது மற்றும் இருபத்தி ஒன்று. அதிர்ஷ்ட தினங்கள் பனிரெண்டு, பதிமூணு மற்றும் பதினான்கு. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.